Mahanadhi சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோவுல நம்ம விஜயோட நம்ம காவேரி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே மயங்கி விழுந்துடுறாங்க. நம்ம விஜய்க்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. இருந்தாலும் காவேரியை ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போயிட்டு அட்மிட் பண்ணிடுறாங்க. டாக்டர் செக் பண்றாங்க. என்னாச்சு, பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே என் மனைவி மயங்கி விழுந்துட்டாங்க, அவங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது, கன்சீவா இருக்கிறவங்க கரெக்டான நேரத்துக்கு சாப்பிடுறது இல்லையா, ஏன் இப்படி ஒழுங்கா கூட சாப்பிடாம இருக்காங்க, நீங்க கவனிச்சுக்கிறது இல்லையா அப்படின்னு விஜய கேட்க, விஜய்க்கு காவேரி கன்சீவா இருக்கிற விஷயமே தெரியாது இல்லையா? நேரா போய் காவேரி கிட்ட ஏன் இந்த விஷயத்தை என்கிட்ட இருந்து மறைச்ச, நான் அப்பாவாயிட்டனா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சந்தோஷத்துல கண் கலங்குது நம்ம விஜய்க்கு. அப்படியே நம்ம காவேரியும் கண் கலங்குறாங்க. பாக்குறதுக்கே சூப்பரா இந்த ப்ரோமோவா காமிச்சிருக்கிறாங்க. அதே டைம்ல இருக்கிற பிரச்சனையில என்ன நடக்க போகுது, இப்ப காவேரி கன்சீவ் ஆனதுனால கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா விஜய் காவேரியை விட்டு கொடுக்க மாட்டாரு அப்படிங்கறது உறுதியாயிடுச்சு. இருந்தாலும் பிரச்சனை எப்படி சால்வ் ஆக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.